வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமார். நம்ம கிட்ட லேண்ட் வாங்குற அத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெடியாக இருக்கு. எந்த கலர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலர் நீங்க வாங்கிக்கலாம். நல்லா கேட்டுங்க, என்னை பாருங்கப்பா. அதாவது புதுசா தீபாவளி நேரத்திலேயே கரெக்டா வந்து எக்ரிமெண்ட் போட்டு புது வியாபாரம் பண்றவங்களுக்கு வண்டி ரெடியா இருக்கு. எந்த கலர் உங்களுக்கு பிடித்தாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு சொன்ன எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இதுதாங்க. ஒவ்வொரு வண்டி அற்புதமா இருக்குங்க. உங்களுக்கு பெட்ரோல் செலவு கிடையாது. நல்ல ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு, இந்த காலேஜ் போயிட்டு வரணும் அட்டகாசம் உதவியா இருக்கும். வாங்க, இடத்த பாருங்க, கரியம் பண்ணுங்க. கையோட ஒரு அழகான ஒரு வண்டியை நீங்க எடுத்துட்டு போகலாம். எல்லாரும் இந்த தீபாவளியில அழகா ஒரு லேண்டு வாங்குங்க. இந்த அற்புதமான எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி ஓட்டுங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு பெட்ரோல் விற்கிற விலைக்கு எல்லாரும் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு தாராளமா மாறலாங்க. நல்ல வண்டிங்க.